டவுட்டு, திருவிருந்துக்கு முன்னாடி தங்கச்சியை கூப்பிடலாமா, திருவிருந்துக்கு அப்புறம் தங்கச்சியை கூப்பிடலாமா? உடன்பிறப்புகளை எப்போ கூப்பிடுறது ஐயா? திருவிருந்துக்கு முன்னாடி கூப்பிட்டுமா, திருவிருந்துக்கு அப்புறம் கூப்பிட்டுமா? திருவிருந்துக்கு அப்புறம் கூப்பிட்டா பரவாயில்லையா இருக்கும்னு நினைக்கிறேன். திருவிருந்து எடுத்துடலாம். திருவிருந்துக்கு முன்னாடி கூப்பிட்டோன்னா இப்போ பாருங்க, சபையில் உங்கள் மனசாட்சி, சபை, பிரசங்கம், வேத வசனம், இதுக்குள்ளே நீங்கள் ஜெயிக்கிறதா தோக்குறாங்களான்னு நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். சத்தியம் உண்மை, பிரசங்கம் மெய்யான பிரசங்கம், சத்தியத்தின்படி வர பிரசங்கம். நீங்கள் கழுவி சுத்திகரிக்கப்பட்டு மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்துருக்கிறீங்க. கர்த்தர் சொல்கிறத கேட்குற சந்ததி யாரு? இப்போ நடைமுறை தங்கச்சி இதே சபையில் ஞானஸ்நானம் எடுக்க முடியுமா? சாத்தியம் கம்மி தான். அது நீங்கள் உங்கள் ஒய்ஃப் வர்றதுனாலே தங்கச்சி வராது, அது வேறு விஷயம். அப்படி தங்கச்சி வந்துச்சுன்னா நீங்கள் வருவீங்களான்றது கேள்விக்குறி அடுத்த வாரம். அதனால தான் நான் யாரையும் கூட்டின்னு வாலாம் சொல்கிறது இல்லை. மற்றவங்களாம் சொல்லுவாங்க ஆடு தான் குட்டி போடணும்னு. ஐயோ குட்டி போடுறேன் ஜட்டி போடுறேன்னு கடைசியில் ஏதாவது ஆகிட போகுது உங்களுக்கு. உங்கள் ரட்சிப்பை காத்துக்கொள்ளுங்க. என்ன எவ்வளோ பாருங்க, வருகைக்கு முடியுமா? ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கலாம், திருவிருந்து எடுக்கலாம், தசமம் கொடுக்கலாம். இந்த சத்தியத்துக்குள்ளே விருந்துன்ற ஒரு தலைப்புக்குள்ளே முட்டுது ஐயா. இப்படி போனால் நோ என்ட்ரி, இப்படி போனால் டேக் டைவர்ஷன். அப்புறம் அந்த மாதிரி சொல்லும், உன் தங்கச்சி தான் வருவாள் விருந்துக்கு, என் தங்கச்சி கூப்பிட்றேன்னுச்சுன்னா இது கொஞ்சம் யோசிக்கணும் ஐயா. இதுங்க வந்தால் பதார்த்தம் வேறு மாதிரி இருக்கும், அதுங்க வந்தால் பதார்த்தம் வேறு மாதிரி இருக்கும். செலவுகள் சொல்கிறேன். அது வந்தால் இவன் முகப்பொழிவே வேறு மாதிரி இருக்கும். அவங்க வீட்டு ஜனங்க வரப்போ, என் வீட்டு ஜனங்க வரப்போ மனைவியோட முகப்பொழிவு எப்படி இருக்குன்ற உங்களுக்கு தான் தெரியும். லாபானுடைய முகம் நாடி வேறுபட்டது, நேற்றைய தினம் இருந்தது போல் இன்றைய தினம் இல்லை, அந்த மாதிரிலாம் படிக்கிறோம். இது நம்மளே போய் பிரச்சனையை வாங்கிக்கிறதா விருந்துன்ற பேரில்? இதெல்லாம் யோசிப்பாங்க உட்காந்து விசுவாசிகள். இப்போ நம்ம கூப்பிடுறோம், அடுத்த வாட்டி விருந்துக்கு அவ தங்கச்சியை கூப்பிட்றா, இல்லை அவங்க வீட்டு ஜனங்க வராங்க, இதே பேட்டர்னில் போவோமா? இல்லை அவங்க வீட்டில் இருக்கவங்க விருந்துக்கு நம்மளை கூப்பிடுவாங்களா? அதுக்கு அந்தந்த குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இந்த விருந்துன்னா சபைக்குள்ளே வர்றதும் சரி, சபையிலேருந்து வெளில போகிறதும் சரி, இங்கேயே முட்டுது, மோதுது, இங்கேயே கிளாஷ் ஆகுது. நான் சொல்கிறது ஒரு சாதாரண ஒரு காரியம் சொல்கிறேன். இது அசைவம் சைவம்ன்றது இல்லை. உறவுகளை கூப்பிட்டு திரும்பி அவர்கள் ஒன்றும் கூப்பிடுகிற அளவுக்கு இருக்கிறார்களா, இல்லை அதை நீங்கள் போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறீர்களா? ஒரு சாரார் வருகிறார்கள், இன்னொரு சாரார் வருகிறது இல்லை. இதெல்லாம் நுட்பமான பகுதிகள். இதில் ஜெயித்து வந்தால் தான் வருகை.